இது டிசம்பர் மாதம் ஆரம்பித்திருக்கிறது. டிசம்பர் மாதம் என்றாலே நம்ம எல்லாருக்குமே நினைவு வருகிற ஒரு மிக முக்கியமான பண்டிகை கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே அநேக ஜனங்கள் செய்கிற ஒரு மிக முக்கியமான காரியம் பரிசு பொருட்களை கைமாற்றிக் கொள்ளுவது. நமக்கெல்லாம் யாரு பிடித்தவர்களோ அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையெல்லாம் தேடி வாங்கி ஒரு பொதியாக அதை பரிசு பொருளாக ஒரு பொதி பண்ணி அப்படியே கொண்டு போய் அவர்களுக்கு கொடுப்போம். அப்படி வாங்குகிறவர்களும் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட ஆவலாக அந்த பரிசு பொதிக்குள்ள என்ன இருக்கிறது என்பதை பிரித்து உடைத்து பார்த்து அது அவர்களுக்கு மிகவும் பிடித்தது என்று சொன்னால் அதுல வருகிற சந்தோஷத்தினாலே அவர்கள் குதூகலிப்பதையும், வாங்கி கொடுத்தவர்கள் அவர்களுடைய சந்தோஷத்தை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடைவதும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே வழமையாக நடக்கிறது ஒன்று. ஆனா ஒரு துக்ககரமான செய்தி என்ன தெரியுமா? இந்த வானத்தை பூமியை உண்டாக்கின ஆண்டவர் ஏறக்குறைய 2000 வருஷங்களுக்கு முன்பாக இந்த மனு குலத்தை நேசித்து ஒரு பரிசு பொருளை கொடுத்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் கொடுத்த இந்த மனு குலத்துக்கு கொடுத்த மிக முக்கியமான விலை மதிப்பு அற்றதான பரிசுதான் இயேசு கிறிஸ்து. ஆனா இன்றைக்கு அந்த உலகம் அந்த பரிசு பொருளை அப்படியே உடைக்காமல் வைத்திருக்கிறார்கள். தொட்டு கூட சில பேர் பார்க்கவில்லை, அல்லது திரும்பி கூட சில பேர் பார்க்கவில்லை, அல்லது பார்ப்பதற்கு கூட சில பேருக்கு நேரம் கிடையாது, அல்லது இதை பார்க்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ ஏதோலாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களை நேசித்து உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களுக்காக அவர் கொடுத்த இயேசு கிறிஸ்து என்ற பரிசு பொருளை நீங்க கவனிக்கவே இல்லை. நீங்க இயேசு கிறிஸ்து என்ற பரிசு பொருளை கவனித்தவர்களானால், அது இயேசு கிறிஸ்து என்ற பரிசு பொருளை நீங்க பெற்றவர்களானால், அதுக்கு ஒரு அடையாளத்தை வசனத்துல வாசிக்கிறோம் பாருங்க. பரிசுத்த வேதாகமம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 16வது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் உலகத்தை அன்பு கூர்ந்தாராம். அதனால இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொல்லி குமாரனாகிய இயேசுவை நமக்கு கொடுத்தாராம். இந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே என்ன இருந்ததாம்? அநேக காரியங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த வசனம் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை கொடுத்திருந்தாராம். நித்திய ஜீவன் இது திறந்து பார்க்கிற போது நமக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான ஆசீர்வாதம் நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுத்தார் அந்த பரிசு பொருளாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே. ஆனா இன்றைக்கு அதை அநேகர் அந்த எங்களை கையில இருக்கிற அந்த நித்திய ஜீவனை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளாமல் இன்றைக்கு உலகம் எல்லாம் தேடி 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 ஓடுகிறார்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த நித்திய ஜீவனை அடைந்தவர்கள் அல்லது அனுபவிக்கிறவர்கள் அல்லது பெற்றுக்கொண்டவர்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? இன்று மரணம் உங்களை சந்திக்குமானால், இன்று மரணத்தை ஏதோ ஒரு வழியிலே மரணம் நம்முடைய வாழ்க்கையில வருமானால், அடுத்த நிமிஷம் கடவுளுடைய சமூகத்துல அந்த மோட்ச ராஜ்யத்திலே நான் இருப்பேன் என்ற நம்பிக்கை நிச்சயம் உங்களுக்குள்ள இருக்குமானால் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற பரிசு பொருட்களை பெற்றவர்கள். பெற்றது மாத்திரமல்ல, அதை திறந்து உள்ள இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை அனுபவித்தவர்கள். அப்படி இல்லை, இன்னுமே எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை, நான் மோட்சம் போவேனா போக மாட்டேனா எனக்கு தெரியாது, ஒரே மரணத்தின் பயமாக இருக்கிறது என்று சொல்லுவீர்களானால் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க ஒரு சந்தர்ப்பம், இன்றைக்கு அவரிடத்துல உங்களோட வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன காரியம், அது பெரிய காரியம் கிடையாது, ஒரு சின்ன காரியம் தான். என்ன தெரியுமா? என் பாவங்களுக்காக என் அக்கிரமங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார் என்று நீங்க உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து அவர்கிட்ட நீங்க உங்களோட வாழ்க்கையை ஒப்புவிப்பீர்களாக இருந்தால் இன்றைக்கும் அந்த பரிசு பொருட்களுக்குள் இருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கே சொந்தம். நித்திய ஜீவன், சமாதானம், சுகம், பலன், ஆரோக்கியம், விடுதலை எல்லாமே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற பரிசு பொருட்களுக்குள்ளே அவர் வைத்து வைத்திருக்கிறார். ஒப்பு கொடுங்க, அந்த பரிசு பொருளை பெற்று ஆசீர்வதிக்கப்படுங்க. கர்த்தர் நிறைவாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Thank you.